வணக்கம். என் பெயர் வே லிங்கேஸ்வரமூர்த்தி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, ஒட்டுப்பட்டி. நான் இப்பொழுது மக்கும் குப்பை மக்கும் குப்பை மக்காத குப்பை, மறுசுழற்சி செய்யக்கூடிய குப்பை பற்றி பேசப் போகிறேன். மக்கும் குப்பை என்பது பூமிக்கடியில் குழி நோ குழி குழி நோண்டி ம சாணம், இலைகள், மரக்குச்சிகள், ம கன்று மர மரக்கன்றுகள் போ இவையெல்லாம் போ அதில் போட்டு ஒரு ஒரு ஏழு மாதம் வை மூன்று மாதம் வைத்திருக்கும்.
மூன்று மாதம்
அடுத்து திறந்து பார்த்தால் உரமாக மாறிவிடும். மக்காத குப்பை என்பது பூமிக்கடியில் குழி குழியிட்டு அதில் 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 புதைக்கப்படும் போது திறந்து பார்த்தால் அது ம மக்காமல் இருக்கும்.
புதைக்கப்படும். அதை மறுசுழற்சிக்காக
மறுசுழற்சிக்காக பயன்படு பயன்படுத்தலாம்.
இந்த மாதிரி காட்டுங்க பாருங்க. இதெல்லாம் மறுசுழற்சி பண்ணலாம் பாருங்க. இந்த மாதிரி என்ன பண்ணலாம், இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்ஸு பூக்களாக மாற்றலாம், மரங்களாக மாற்றலாம். அதே மாதிரி அந்த மறுசுழற்சி தார் ரோடுக்கு பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அதை பயன்படுத்தலாம். அது இல்லாமல் இப்போ மக்கும் கூடிய கூடிய நம்ம முட்டை ஓடு சொன்னாங்களே சார் சொன்னாங்க இல்லையா, இந்த மாதிரி முட்டை ஓடு எடுத்து என்ன பண்ணலாம், நம்ம ரோஜா செடிகள், அந்த பழச்செடிகளோ பூக்கள் செடிகளுக்கெல்லாம் இது கால்சியம் சத்து மிக்கது. அதனால் இது என்ன பண்ணுறாங்க, இது யூஸ் பண்ணிக்க முடியும். இதே மாதிரி இந்த தேங்காய் ஓடை என்ன பண்ணலாம், பேக்கரி, ஹோட்டல்ஸு, இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு இந்த நாரை பிரித்து எடுத்து கயிறு தயாரிக்கிறாங்க, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி கண்ணாடி துகள் இருக்கு இல்லையா, இதையும் அரைச்சி வெவ்வேறு வடிவான ஒரு பொருட்கள் தயாராங்க. கண்ணாடி பீங்கானங்கள் செய்து பயன்படுத்துறாங்க. இந்த மாதிரி அட்டைகள், இந்த மாதிரி நாறு, இங்கே செப்பல்ஸு சொன்னாங்க இல்லையா, இந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே நம்ம சுற்றி இருக்கிற கழிவு பொருட்கள் தான். இதை இந்த வளமீட்பு பூங்காவில் இது சிறப்பாக கையாளுறாங்க இல்லையா. அதனால நம்ம பள்ளியின் சார்பாக அவங்க நல்ல கைத்தறி போகலாம். அது ஆ அது மட்டும் இல்லாமங்க நாம வேண்டாம் என்று தூக்கி எறியக்கூடிய பொருள் தான் இங்க வந்து நமக்கே கண்ணுக்கு விருந்தாக காட்சியளிக்குது. கண்ணுக்கு விருந்து பாப்பா இருக்கு அப்படின்னு நான் தூக்கி பிடிக்கிறேன் சார். இதுவே ஒரு குப்பை மேட்டில் இந்த பொருள் இருந்திருந்தா, இந்த இது தனியா இது தனியா இது தனியா இருந்தா நீங்க தூக்குவீங்களா? எந்த பொருளைய குப்பை எடுத்து சொல்லுவாங்க சார்னு கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு நீங்களே விரும்பி பாருங்க சார், எவ்வளவு சூப்பராக இருக்கு பாருங்க சார், பாத்துங்க. அங்க ஷூல இருக்கக்கூடிய இந்த இந்த டேபிள் ரோஸு, மிளகாய் செடி, டயர் இருக்கிற மிளகாய் செடி, அப்புறம் அந்த அந்த பால் டவர்ல இருக்கக்கூடிய அந்த வேப்பலை கன்று, வேப்ப மரம், இந்த மாதிரி நிறைய பயன்பாடு ரீ பயன்பாட்டுக்காக, மறுசுழற்சிக்காகவும் மறு பயன்பாட்டுக்காகவும் நிறைய செய்திருக்காங்க. இங்க இந்த இந்த கல்வியானது இதான் அனுபவ கல்வின்றது இல்லையா. இது வரைக்கும் நாம அந்த குப்பை இருக்கு வெளியே இருந்து பார்த்துருப்போங்க, ஏதோ குப்பை கொட்டுறாங்க குப்பை கொட்டுறாங்கன்னு நினைச்சுங்க. ஆனா இங்க குப்பை இல்லை, என்ன பண்றாங்க, சுற்றுச்சூழலை வளத்தை மீட்கிறாங்க. அதனாலதான் இதுக்கு வள மீட்பு பூங்கா இல்லையா.
பூங்கா.
அது இங்கிலீஷ் எப்படி சொல்றாங்க, R R P, ஃபர்ஸ்ட் ஆருக்கு என்ன விளக்கம் சொல்லுப்பா? ரீயூஸா? ஓகே. செகண்ட் ஆருக்கு என்ன விளக்கம்? ரெக்கவரி, சரியா? அண்ட் தேர்டா இருக்கிற பீக்கு என்ன விளக்கம்? பார்க். அதுதான் வளம் மீட்பு பூங்கா. நம்ம புத்தகத்துல ட்ரிபிள் ஆர் இருக்கும், த்ரீ ஆர். அதுக்கு என்ன விளக்கம்? ஓகே, நல்லா இருக்கா? சரி, மீண்டும் ஒரு முறை நம்ம என்ஜிஓடைய தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஐயா வந்து அஹ், அவருக்கு வந்து ஒரு நன்றி பாராட்டி இது பண்ணுவோம், சரியா? ஆ. அதுபோல இந்த களப்பயணம் வந்து மிகவும் தேவையான களப்பயணம். நம்ம பல வரலாற்று பிளேஸ் போயிருப்போங்க. ஆஹ் அதே மாதிரி விளையாட்டு இடத்துக்கு போயிருப்போங்க. அது முக்கியம் இல்லை. இன்னைக்கு நம்முடைய உயிர்களை மீட்கக்கூடிய அளவுக்கு வளப்பூங்கா வந்து சிறப்பாக செயல்படுத்தி வரும் பொம்மிடி பேரூராட்சி உடைய செயல் அலுவலர் ஐயா அவர்களுக்கும், அங்க பணிபுரியக்கூடிய அத்தனை தூய்மை பணியாளர்களுக்கும், இந்த என்ஜிஓக்கும் நம்முடைய பள்ளியின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் மிக்க நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you to all சொல்லுங்க.
Right, okay.